பழனிக்கு பாத யாத்திரை போறவன் எதுக்கு போறான்? பிஜேபி ஆட்சி வரணும்னா இல்லையே. திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போறவன் எதுக்கு போறான்? மோடி இன்னும் பிரதமர் ஆகணும்னா இல்லையே. அவனுக்கு வலி இருக்கு, அவன் வலிக்கு ஒரு நிவாரணம் தேடுறான். அவனுடைய பெயின், அவனுடைய வலிக்கு ஒரு ஆறுதல் அவனுக்கு தேவைப்படுகிறது. மத நல்லிணக்கம் தான் இந்த மண்ணினுடைய மாண்பு. அதைத்தான் அவர் மதுரையில ஒரு அமைப்பாக வைத்து நிறுவுகிறோம்னாரு. லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க பழனிக்கு. தாராபுரம் என்கிற இடத்துல ஒரு இஸ்லாமிய தோழர் அன்வர், பாய் வியாபாரம், அவரும் பாய் தான், வியாபாரமும் பாய் தான். அறுபத்தஞ்சு பிளக் பாயிண்ட் வைத்திருக்கிறார். அறுபத்தஞ்சு பிளக் பாயிண்ட வச்சுட்டு அந்த பாய் வியாபாரம் செய்கிற அந்த அன்வர் ஒன்றே குலம் என்று பாடுவோம் ஒரு பாடல் வரி எழுதி வச்சுட்டு பாத யாத்திரை வருகின்ற முருக பக்தர்கள் இந்த அறுபத்தஞ்சு பிளக் பாயிண்டையும் எப்போதும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி யாத்திரையாக வருகிற பக்தர்கள் அந்த பிளக் பாயிண்ட்ல பயன்படுத்துகிறார்கள். இதுதான் இந்த மண்ணுக்கு இப்பொழுது தேவை.
Download ShareChat.